மக்களே, welcome back to Vikram vlogs. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னா திருச்சியில் இருக்க மலைக்கோட்டைக்கு தான் வந்திருக்கோம். நான் இது வரைக்கும் விவரம் தெரிஞ்சு நான் வந்ததே கிடையாது. நீ வந்திருக்கியா ராஜேஷ்?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
ஃபஸ்ட் டைம் இதான்.
ஃபஸ்ட் டைம் நானும் இங்கே தான். அதாவது உள்ளே வந்து வெளில இருந்து நிறைய வீடியோ எடுத்தான். அது கேமராவில் வந்து என்னன்னு தெரியல, ஒர்க் ஆகலை. சரி அப்படின்னு திருப்பியும் மொபைல் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அது என்னன்னு தெரில, கேமராவில் போய்ட்டு கீழே பார்க்கணும். நான்வெஜ் ஃபஸ்ட்டு சாப்பிட்டுட்டோம், பிரியாணி
ஓசியில சோறு போட்டா எங்க வேணாலும் கிளம்பிடுறதா?
அந்த வீடியோ தனியாக போடுறோம். ஆனால் வந்து அது எம்டி பிரியாணி, அது என்னன்னு தெரியல, எம்டி பிரியாணி பரவாயில்ல அப்படின்னு உள்ளே வந்துட்டா கீழே வந்தாச்சு. அதாவது கீழே வந்து மேலே ஏறப்போ வந்து வீடியோ எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்புறம் மேலே கேட்டால் வீடியோ எடுத்தேன் அப்படின்னாங்க. அதான் வந்து மேலே வீடியோ எடுத்தோம். சிக்கன் சாப்பிட்டு வந்தால் மொதல் இவன் தான் சில்லி சிக்கன். நாங்களாம் சாப்பிடல, நாங்களாம் சில்லி சிக்கன் சாப்பிடல, இப்போ தான் சாப்பிட்டான். ஏய் அடா, இதுவும் கீழே மாதிரியே இருக்கு.
ஓ, இதான் ஸ்டார்டிங்கே வானே. இப்போ
டேய் இதான்டா ஸ்டார்டிங்கு. இப்போ பைக் வந்து இந்த இவ்வளோ தூரம் வரும் போல். நம்ம தான் பைக்கை கீழே போட்டு வந்துட்டோம். ஆமாம், பைக் இவ்வளோ தூரம் வரும் போல்.
ப்ரெஸ் பண்ணுறேன்.
என்ன சொல்ற? ம் ஆ ஏற முடியலப்பா, சாப்பிட்டுட்டு ஃபுல்லாக ஏற முடியலப்பா.
40 மணி
விக்கி நீ வந்திருக்கியா இல்லையா எங்கள் மாமனார்?
நான் இதோட 8th time வரேன்.
எயித்து டைம் தானே வழி தெரியல. ஏன் இந்த பொய்?
வழி தெரியும் உங்களுக்காக நான் கீழே காட்டுறேன்.
மலைக்கோட்டை அப்புறம் அங்கிருந்து காமிச்சா அப்புறம் மூச்சு வாங்குது அப்பா.
நான் தான் ஏறுறது. மூச்சு வாங்குது கைஸ்.
ஏய் வாயா,
செங்குத்தலாக இருக்குது, அதனால மூச்சு வாங்குது. ஏங்க நீங்கள் அங்கிட்டு வாங்க.
வர
மேலே விற்க என்ன சாமி இருக்குன்னு சொன்னார். என்ன
சிரிக்க வச்சு
ஆஹா மூச்சு வாங்குது பாய்ஸ்.
செங்குத்தா அப்படி இருக்கு.
செங்குத்தலாக இருக்குது. ஆமாம் ஆமாம், அதனால தான் ஏற முடியல.
திருப்பி காட்டினேன் யூஸ்.
ஏய் இன்னும் போகணுமா தூரம்?
ஒரு 80 படிக்கட்டு ஏறணும் கைஸ். 80 படிக்கட்டுலாம் நம்மளால ஏற முடியாது.
மூச்சு வாங்குது தெரியுதா இல்லையா?
மூச்சு வாங்குது.
மூச்சு வாங்குது.
நீ உக்காந்து போட்டு கூட்டி வந்துட்டாங்க.
அக்கா மொத்தம் எத்தனை படிக்கட்டுக்கா? இப்போ வந்தது ஏற்கனவே வந்திருக்கீங்களா? ரெண்டு மூணு தடவையா? இப்போ வந்த தூரம் இருக்குமா மேலே? ஆ நீங்கள் போங்க, நான் பொறுமையாக வரோம்.
ஆ என்ன இருக்கு வழி
முடியலைக்கா, சாப்பிட்டாங்க.
சாப்பிட்டா
இந்த பிள்ளை தான் புரியும் புரியும்.
நெஞ்சு வலிக்குது ஒரு மாதிரி, அதான் நின்று இல்லை இது பண்ணுறாங்க போல. மொத்தம் எத்தனை படிக்கட்டு மேலே போய் பார்த்துட்டு சொல்கிறான். ஆ மொத்தம் எத்தனை படிக்கட்டு மேலே போய் பார்த்துட்டு சொல்லுவான்.
850.
வீடியோ இப்போ கொஞ்சம் ஆஃப் பண்ணுற முடியலை.
850.
பரவாயில்ல.
850 படிக்கட்டா?
இப்போ நம்ம ஏறிக்கிறது 200.
அக்கா மொத்தம் எத்தனை படிக்கட்டுக்கா? 427. 427.
ஓகே.
மொத்தம் வந்து 427 படிக்கட்டாங்க. மலைக்கோட்டை கீழே இருந்து மேலே ஏற 427 படிக்கட்டு.
சொன்னேன் இவங்க இல்லை, என் பேச்சை கேட்க
அங்கே போயிரு ப்ரோவெல்லாம் எப்படி போறாரு பாரு, சும்மாவே நடக்க முடியல.
சரக்கு அடிக்க போறாரு.
சாப்பிட்டனாலே என்ன தெரியல.
சாப்பிட்டு மரியாதையா வீட்டுக்கு போடானே. சரி.
நிறைய கூட்டம் வச்சிருக்காங்க பாரு. விக்கி உனக்கு பேர் போயிருக்குமா? இங்க மலையும் போயிடலாம் பேர் வச்சிருக்காங்க பாரு.
என்ன வைப்போம்? ஆ எல்லாம் நடக்குமா ஒரு வேளை? நம்ம பெரிய பாப்பா. ஆமாண்ணே, அப்படிதான்.
ஃபுல்லா எனர்ஜி முடிஞ்சிருச்சு தம்பிக்கு.
எம்டி பண்ணி எம்டி ஆயிடுச்சு.
எம்டி பிரியாணி எம்டிஆவே முடிஞ்சிருச்சு.
ஆ 100 பேர் தான் ஏறிடலாம். நீ பாப்பா 3 வாட்டி ஏறி இறங்கி வந்தாங்க.
பாப்போம். பாப்பா தான் ஜாலியா இருக்கு.
அம்மா காட்டுனேன் மேலே ஏறி கீழே.
ஏறி ஏறி எங்களால ஏறவே முடியல. நீ ஏறி ஏறி இறங்குற. தண்ணி குடிச்சிங்களா?
குடிங்க, தண்ணி குடிங்க, குடிக்கிறேன் குடிங்க. படுத்துட்டு இருக்காங்க.
ஏன் அப்போ வருங்கால பெஸ்ட் போட்டோகிராஃபர் அவன் தான்டா. தம்பி எந்தரா டேய், உன் மூஞ்சியா கட்டுறா. செம்மையா எழுதுறான்டா.
விக்ரம் அதை காட்டு.
அப்படியே தானே தெரியுது. இரு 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 விடு.
ஆமாம், ஒன்றுமே தெரியல. வச்சு ஒரு இது கேமரா உள்ள விடு. நவுத்தி காட்டு அப்படியே.
ஆறாவாங்க
தம்பி தேங்க்ஸ்டா.
ஏய் நீ பக்கத்துல தெரியுது, பக்கத்துல இருக்கீங்க. இதை வச்சு என்ன தம்பி பார்த்தா சரியா எங்க தான் தெரியுது. ஓகே மக்களே, மலைக்கோட்டை ஏறியாச்சு, சாமியை பார்த்தாச்சு, தரிசனம் பண்ணியாச்சு.
எல்லாமே
முடியலை, எம்டி பிரியாணி சாப்பிட்டு எனர்ஜியெல்லாம் எம்டி ஆயிடுச்சு. துண்ணூர்லாம் அப்படி பட்டா போட்டிருக்கோமா, முடிஞ்சாச்சு.
ராஜேஷ் தான் ரொம்ப டயர்டாக இருக்குது. சவாரி ஏற போகணும், நைட் டியூட்டி ஏற பார்க்கணும்.
ஜாலியாக வந்து எப்பரா இருந்துச்சு ஏறுறது?
ராஜேஷ்
ஏறுறது எப்படி இருந்துச்சு?
ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுப்பா.
ரொம்ப கஷ்டம். அது ஏன் அப்படி வாயை புதிய இல்லை, ரொம்ப கஷ்டம்.
சாப்பிட்டனால
இப்படி இருக்கு, இப்படி இருந்தா கூட ஓகே, இப்படி இருக்கு. ஆனால் ஃபஸ்ட் டைம் இப்போ
காட்டுறே, அவர் இப்படி இருக்குன்னு அதான் காட்டினேன்.
ஓகே.
சரி முடிச்சிடலாம்.
வீடியோ முடிஞ்சோன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி தொலைங்கடா. வீடியோ உங்களுக்காண்டி எடுத்துக்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கடா. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். அடுத்த வீடியோ லொக்கேஷன் எங்கே போகலாம் அப்படின்னு சொல்லுங்கள்.
பாய் பாய் சொல்லு.
பாய் ராஜேஷ் சொல்கிறேன், பாய்.